மோடிக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்துகிட்டு இருக்கும் prakash Raj விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த விருதுகள் வழங்கும் விழாவில் அம்பேத்கர் சுடர் விருது அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை மிக்க அடையாளம் மிக்க விருதை prakash Raj அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பணிவோடு வாங்கி கொண்டு தனக்கு அளிக்கப்பட்ட அந்த நேரத்தில் மிக தத்ரூபமாக ஒரு நபரை குறித்து பேச, அதாவது அவர் எப்போதும் சொல்கிற வார்த்தை மன்னர், மன்னரை பற்றி பேச அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் அவர் பேச சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப புரிய விஷயமாக இருந்தது. புரியாத விஷயம் இருந்தாலும் கூட ஒரு நண்பனுக்காக நான் இவ்வளவு வேலையும் பார்த்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்ன அந்த விஷயம் எனக்கு ரொம்ப புரிஞ்சது. தன் அவருடைய நெருங்கிய நண்பரான கௌரி லிங்கேசன் அவர்களை படுகொலை செய்யப்பட்ட இந்த modi அரசு modi அரசு விமர்சித்து தான் பேசுறாரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து பத்திரிகையாளர், கௌரி என்பவங்க பத்திரிகையாளர். ஸோ அதனால தான் என்னுடைய நண்பரை கொன்னாங்க. ஒருத்தரை மிதிச்சா இன்னொரு குரல் அதை விட தாண்டி ரொம்ப அதிகமாக ஓங்கி ஒலிக்குன்றது அவர்களுக்கு தெரியல. ஸோ அது சார்பாக தான் இன்னைக்கு எட்டு ஒன்பது வருடமாக நான் தொடர்ந்து விமர்சித்து வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அந்த சுடர் விருது விழாவில் இன்னும் சில விஷயங்களை, ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்களை பேசியிருக்கிறார். அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் modi எதிர்க்க இவ்வளவு வலுவான ஆட்கள் வெளியில் இருக்கிறாங்க, கட்சி சாராத ஆட்கள் இவ்வளவு நடிகர் சமுதாயத்தை சார்ந்த நடிகர், குறிப்பாக நடிகர், அவர் நடிகரை தவிர நடிக்கணும், சம்பளம் வாங்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி அரசியல் பேசக்கூடிய நபரை ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோ போகலாம். பலருக்கும் பல கேள்விகள் எழும்பலாம். நடிகர் தானே prakash Raj, அவன் சம்பாதிக்கிறான், நடிக்கிறான், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான், அவனை பார்க்கும்போது நமக்கே பொறாமையாக இருக்குது, ஏன் இந்த prakash ராஜுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்றது மட்டும் நம்ம என்றைக்குமே சிந்திச்சிடவே கூடாது. அந்த சிந்திப்புக்காக மூளையை நம்ம அதுக்கு இடம் கொடுத்துடவே கூடாதுன்றதான் என்னுடைய கருத்தாக நான் தனிப்பட்ட முறையில் பார்க்குறேன். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விருது வழங்கும் விழா நிகழ்ச்சி, ஒரு அதாவது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னாலே ஒரு தன்னுடைய இனத்திற்கு அதாவது எழுச்சி வேணும் அப்படின்னு சொல்லி மிக மிக கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தொல் thirumavalavan அவர்களால். இன்னைக்கு அந்த கட்சியின் சார்பாக அம்பேத்கர் சுடர் விருது prakash Raj அவர்களுக்கு, நடிகர் prakash Raj அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அவர் நடிகர் தானே, அவருக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழும்பலாம். அம்பேத்கர் அப்படின்னாலே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஓங்கி ஒலித்து பிறகு தன்னுடைய குரலாய் மாறி சட்ட புத்தகத்தை கையில் கொடுத்த ஒரு மகத்தான மனிதர், மாமனிதர், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தக்கூடிய ஒரு நபர். இப்பேற்பட்ட ஒரு அறிவாளி இந்திய நாட்டில், குறிப்பாக இந்திய நாட்டில் இருந்திருக்கிறாரா? அவருடைய புகழ் உலகமெங்கும் பாடப்படுது, போற்றப்படுது. ஆனால் இங்கே மட்டும் நயவஞ்சகம் செய்யப்படுது. இது என்னைக்காவது யாராவது யோசிச்சதுண்டா? இதுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல். இதை செய்யக்கூடிய நபர் பிரதமர் modi அவர்களுடைய அந்த பாஜக அரசு. அவர்களுக்கும் இந்த கான்ஸ்டிடியூஷனில் வந்து எழுதின மிகப்பெரிய ஒரு ஒரு ஜாம்பவானை மிக மிக அழிவ இழிவுபடுத்தக்கூடிய வேலைகள் அத்தனையும் செய்வாங்க. சாதிய ஒடுக்குமுறைக்கு அப்பாற்பட்டு, மத ஒடுக்குமுறைக்கு அப்பாற்பட்டு அம்பேத்கர் அவர்கள் நான் இறக்கும் போது இந்து மதம், அதாவது ஒரு இந்துத்துவாக ஒரு இந்து மதத்தை சார்ந்தவனாக இறக்க மாட்டேன்னு சொல்லி செத்ததுக்கு காரணமும் இதுதான். இன்னைக்கு prakash Raj அவர்கள் மிக மிக அழகாக அருமையாக பேசியிருக்கிறார். மன்னர், குறிப்பாக மன்னர் என்ற வார்த்தையை அவர் வந்து எங்கேயுமே பயன்படுத்தலை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவர் மன்னர்னு சொல்ல முடியாது, அவர் வந்து தெய்வ குழந்தையாயிட்டாரு. அதான் சொன்னார் இல்லையா, நான் வந்து பயாலஜிக்கலாக அந்த பிரம்மாத பிரம்மாண்டமாக ஏதோ சொல்கிறார் இல்லையா, அது வழியால தான் பிறந்தேன்னு சொன்னார்ல. ஸோ அது வந்து தெய்வ குழந்தை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் இப்போ தெய்வ குழந்தை இல்லைங்க, அவர் வந்து டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லுவார். டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அதாவது இயற்கை முறையாக அவரால் கற்பம் தெரிக்க முடியாத மருத்துவரை அணுகி மருத்துவ முறை மூலியமாக டெஸ்ட் டியூப் மூலியமாக தன்னுடைய ஃபேம், அதாவது அப்படி முறைப்படி இல்லாமல் ஒரு மருத்துவ முறைப்படி பிறந்த குழந்தையை டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே இதை ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ தான் டெஸ்ட் டியூப் பேபி. இது வந்து அவர் என்னமோ மன்னரும் கிடையாது, அவர் வந்து கடவுளும் கிடையாது, அவர் வந்து ஒரு டெஸ்ட் டியூப் பேபி, அவ்வளோதான். டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாக பிறந்து வந்தார். பிறந்து இந்த பத்தாண்டு காலத்தில் என்னத்தை செஞ்சார் பிரதமர் modi அவர்கள் அப்படின்ற கேள்வியும் prakash Raj அவர்களுக்கு வந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தை, ரொம்ப மிக மிக குறிப்பான விஷயத்தை, தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்தை மிக மிக அழகாக சொல்லியவர் prakash Raj அவர்கள். இப்போ எனக்கு வேர்க்குது அப்படின்னா என்னுடைய வேர்வையை குறித்து எதனால் இவனுக்கு வேர்க்க வந்துச்சு? உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு வேலை ரொம்ப கடினமாக செய்கிறேன், அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஸோ அதனால எனக்கு வேர்வை வருது. அந்த கஷ்டமான வேலையை எதுக்காக செய்கிற? என்னுடைய கஷ்டத்தை புரிந்து ஒருத்தவன் போய் பார்லிமெண்ட்ல பேசுகிறானா அவனுக்கு ஓட்டை போடு, சிந்திச்சு ஓட்டை போடு. எனக்காக அவன் பேசுவானா? என்னுடைய பிரச்சனையை குறித்து பார்லிமெண்ட்ல பேசுவானா? என்னுடைய நிலைமை மாறுவதற்காக அவன் பேசுவானா பார்லிமெண்ட்ல? அவனுக்கு ஓட்டை போடு. சும்மா ஏதோ மேட்ச் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு யாருக்கோ ஓட்டை போட்டு விட்டு, வானத்தில் வர்றவனுக்கு ஃப்ளைட்டில் வர்றவனுக்கு ஓட்டை போட்டு விட்டு அவன் நாட்டையே கண்டுக்க மாட்டான். கேட்டால் குழந்தை, நான் வந்து கடவுளால் பிறக்கப்பட்ட குழந்தை, கடவுளால் அனுப்பப்பட்ட குழந்தை என்று புருடா விட்டுட்டு இருக்காரு, தமிழர்களை திருடன்னு சொல்றது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பிரதமர் modi அவர்கள் மிக மிக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பலத்த அடியோடு தான் நெருங்கிக்கிட்டு இருக்கான்ற நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு மிக அழகான விஷயத்த prakash Raj அவர்கள் சொல்றாரு. ஒரு வெற்றி பெ நான் என்னை யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றவன் மனசுல கூட ஒரு சின்ன மனுஷன், ஒரு மனித நேயம் இருக்கும். ஆனால் நான் தோத்துருவேன்னு நினைச்சி ஒருத்தன் நினைக்கிறான் பார்த்தியா, அவன் தான் மிருகமாக மாறுறான், வெறித்தனமாக மாறுறான். இன்னைக்கு அதே நிலைமை தான் பிரதமர் modi அவர்களுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாம் கட்ட தேர்தல் வரைக்கும் பிரதமர் modi அலை, பிரதமர் modi யின் குடும்பம் சொல்லக்கூடிய அந்த ஒரு பேச்சு நான்காம் கட்ட தேர்தலில் சூன் ஆகி போட நிலைமை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஆறாம் கட்ட தேர்தலில் என்ன ஆனிச்சு? தமிழர்களை மிக மிக கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்தையும் சென்று போய் இந்தியா கூட்டணி ஒரு ரொம்ப வலுக்கட்டாயமாக சொல்கிறது தான். அஃப்கோர்ஸ் வந்து அவங்க ஃப்ராடு, அவங்க வந்து திருடுவாங்க. இன்னைக்கு பேசியிருக்கிறாரு மதவெறி இனவெறி கொண்டவங்க. யார் இனவெறி கொண்டவங்க? நீங்களா இந்தியா கூட்டணியா? என்ன பிரதமரே, ஒரு குழந்தையை அனுப்ப, ஒரு கடவுளால் அனுப்பப்பட்ட குழந்தையா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுனா எப்படி பிரதமரே? கேட்குற மக்கள் எல்லாருமே என்ன காதில் பூவை சுற்றிட்டு அலைவாங்க அப்படின்ற கேள்வி எழும்பும் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி prakash Raj அவர்கள் மேடையில் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். ஒரு ஒரு கதை ஒன்று சொன்னாருங்க. அந்த கதையில் எனக்கு ரொம்ப டச்சான விஷயமா நான் பார்க்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா பகுதியில் எங்கேயோ ஒரு இடத்துல அம்பேத்கர் அவர்கள் அங்கே தான் இறங்கினாராம். ரயிலை விட்டு இறங்கி ஒரு ஒரு இடத்துல ஒரு மா மீட்டிங் ஏதோ அட்டன் பண்ணியிருக்காரு. அம்பேத்கருடைய காலத்தில், அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி செவனுக்கு முன்பு, அவர் இறக்கும் காலத்திற்கு முன்பு அந்த இடத்துல சில மீட்டிங்கிற்காக prakash Raj அவர்கள் அழைக்கப்படுகிறார். அழைக்கப்பட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்சம் ஊர்கோலமாக போகலாம், மக்களை சந்தித்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்கே ஏற்பாடு பண்ணப்படுது. அந்த ஏற்பாட்டின் போது சிலர் வந்து ஒவ்வொரு விதமான உழைப்பாளர்கள் கறி வெட்டக்கூடிய அந்த கறி நீச்சி இருக்கு இல்லையா, வேகம், அந்த வாடை வருகிறது. இன்னொருத்தவங்க விறகு பிடிச்சு அந்த கை இது பண்ணியிருக்குது. ஒரு குழந்தை வந்து என்னை செல்லம் செல்லம்னு சொல்லும்போது அத்தனை ஒவ்வொரு கையினுடைய உள்ளங்கை வந்து ஒவ்வொரு மாறுபடலாக அவ்வளவு கடினமாக மென்மையாக இருக்கிறது. அப்போது அவர்கள் என்னை, அதாவது ஏழைகள், குறிப்பாக அங்கே கஷ்டப்படக்கூடிய கூலி ஆட்கள், ஏழைகள் என்னை தொடும் பொழுது ஒவ்வொரு மனதிலும் அம்பேத்கர் அவர்கள் இங்கே இருக்கிறாங்க இன்னைக்கு, அதனால தான் அவங்களால சுதந்திரமாக இருக்க முடியுது அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஏன் அம்பேத்கரை குறித்து அவர் கடைசி வரை நான் தலித்தும் இல்லை, இருந்தாலும் அம்பேத்கர் எழுதிய அந்த கான்ஸ்டியூஷன் இன்னைக்கு இல்லை அப்படின்னா இந்த நாடு எப்படி இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு விடயத்தை ஒரு கேள்விக்குறியாக விட்டு போயிருக்காரு. என்ன அந்த கேள்விக்குறி அப்படின்னா, இன்னைக்கு அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு ஒன்று இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க மோடியினுடைய சர்வாதிகார ஆட்சி. ஹிட்லருக்கு அடுத்தபடியான ஒரு நபர் மோடின்னு பார்க்கப்படும் ஹிட்லர், முசோலினி, அடுத்து modi அவர்கள், இவர்கள் எல்லாரையும் பார்க்கும் பட்சத்தில் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் ஒழிக்கப்பட்டது அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை, இன்னைக்கு நான் சுதந்திரமா பேச முடியுமா இந்த மாதிரி? இல்லை நீங்க கேட்க முடியுமா? இல்லை என்ன நடக்கும் இந்த நாட்டில்? இன்னைக்கு மனு தர்மம், சனாதன தர்மம் இதெல்லாம் வந்து அமலுக்கு வந்திருந்தா என்ன நடக்கும்? அப்படி நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னா மிக மிக தெளிவாக ஓட்டு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்புல. இன்னும் ஒரு கட்ட தேர்தல்லாம் இருக்கு, ஏழாம் கட்ட தேர்தல். அதுவும் இத்தனை வாக்குப்பதிவு அதாவது கட்டங்கட்டமாக பிரிக்கப்பட்டது மோடியினுடைய சௌகரியத்துக்கு தான். அன்னைக்கு அந்த சௌகரியம் அவருக்கு படுதோல்வியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. படுதோல்வி நிச்சயமாக அடையணும். ஏன்னா இன்னைக்கு அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷனை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு நம்ம சுதந்திரத்தை அள்ளி கொடுத்துருக்கிறது நம்மளால பேச முடியுது. இன்னைக்கு அந்த அரசமைப்பு சட்டத்தை ரத்து செய்வாரே ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், சுதந்திரத்தை இழந்து இன்னைக்கு மீண்டும் அம்பேத்கர் அவர்கள் பட்ட வலியும் வேதனையும் நம்மளும் இந்த ஜென்ரேஷனில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி மிக மிக தெளிவாக prakash Raj அவர்கள் பேசியிருக்கிறார். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு மன்னரை, ஒரு மன்னர்னு சொல்ல முடியாது, அப்புறம் வந்து தெய்வ குழந்தை இன்னைக்கு அதுவும் கிடையாது, இன்னைக்கு டெஸ்ட் ட்யூப் பேபி அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சிக்கிறார் prakash Raj அவர்கள்.
ஆரம்பத்தில் கேட்ட இல்லையா, ஒரு நடிகருக்கு எதுக்கு இவ்வளவு தேவையில்லாத வேலை, ஒரு கொலை மிரட்டல் வரும், ஃபோன் கால் அனாவசியமாக வரும், திட்டுவாங்க பே. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம், என் ஃப்ரெண்டை தற்க கொலை பண்ணிட்டீங்க, நான் அதை விட தாண்டி பேச போகிறேன், உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, மக்கள் மத்தியில் உங்களுடைய இதை தம்பட்டம் அடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார். கங்கணம் என்ற கூட வார்த்தை கூட தவறாக சரியான்றது தெரியல, மன்னிக்கணும். ஆனால் ஒரு நட் ஒரு நண்பருக்காக ஒரு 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 ஆளும் தலைமையை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த சக்தி தான் prakash Rajஐ நான் வந்து பார்க்குறேன். ஒரு நடிகராக வியந்ததை தாண்டி ஒரு அரசியல் பேசக்கூடிய சாமானிய மனுஷனா, எந்த கட்சிக்கும் ஒரு ஆதரவு இல்லை. அவர் சொல்றாரு, உன்னோட நெருங்கிய நண்பனாக இருந்தால் கூட அவன் ஒருவேளை அதிகாரத்துக்கு வந்து அவனையும் தப்பு பண்ண விமர்சிக்க தயங்காத, நீ எப்பொழுதும் நிரந்தரமான எதிர்கட்சியாகவே இருன்னு சொல்லி என்னுடைய ஆசான், அதாவது கௌரியினுடைய தந்தை, அவர் ஒரு அவர் தான் அவர் பத்திரிகையாளர், அவருடைய ஆசானும் கூட அவர் சொன்னதாக prakash Raj சொல்றார். என்றைக்குமே மக்களுக்காக நான் நிரந்தரமாக இருப்பேன், இந்த இந்த மன்னரை, இந்த தெய்வ குழந்தையை, இந்த டெஸ்ட் டியூப் பேபியை நான் விட மாட்டேன், ஒவ்வொரு முறையும் அவருடைய தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அம்பேத்கர் அவருடைய புகழையும் இந்த இடத்துல போற்றப்பட்டிருக்கிறார். இதற்கு முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏன்னா ஒரு உயரிய விருது அம்பேத்கர் விருதை வந்து நீங்கள் ஒரு நல்ல நபர்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்துருக்கிறீங்கன்றதுல மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா வேற யாருக்கும் அது சென்றிருந்தால் அது என்ன பலனும் கிடச்சிருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் உரிய நபருக்கு உருத்தான விருதை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்றதுல மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. prakash Raj அவர்களுடைய இந்த செயல் இன்னும் ஓங்கி ஒலிக்கணும். அவர் எதிர்க்கும் ஒவ்வொரு, அது யாராக வேணா இருக்கலாம், அப்கோர்ஸ் அரசியல்வாதிகளை ஒவ்வொரு அந்த செயலையும் சுட்டி காட்டி மக்களுக்கு பிளவுவாத அரசியலை இல்லாமல் ஒன்றுபடக்கூடிய அரசியலை, மக்களை ஒற்றுமையோடு செயல்படுத்தக்கூடிய அரசியலை prakash Raj மூலியம் இங்கே இந்த நாட்டு மக்களுக்கு புரியப்படட்டும். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த என்னைக்கு நம்மளுடைய விஷயத்தை இன்னொருத்தன் யோசிக்கிறானோ அவனுக்கு ஓட்ட போடுங்க, அவன் நிச்சயமாக நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னு நினைப்பான். யாரும் தெரியாமல் இந்த மாதிரி ஆகாயத்தில் வர்றவங்களுக்கெல்லாம் ஆஹா modi அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே நம்மளை காலி பண்ணிடுவாங்க. ஸோ மிக தெளிவான முறையில் ஓட்டளிங்க அப்படின்னு சொல்லி இந்த இதை முடிச்சிருக்கிறாப்புல. இந்த விருது வாங்க கொடுத்ததற்கு எனக்கு நன்றி, கௌரியின் சார்பாக நான் இந்த விருதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நண்பருக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை, எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பை செய்து மக்கள் பணியை எதிர்கட்சியாக ஒரு எதிர்க்கக்கூடிய நபராக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருடைய பணி மீண்டும் மீண்டும் இன்னும் தொடர இன்னும் தொடரட்டும். அம்பேத்கர் சுருடுகள் சுடர்கள் விருது மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு வகையான விருதுகள் மக்கள் நலன் கருதி அவருக்கு அவர் பக்கம் சென்று விருதுகள் கூட செவிசாய்க்கட்டும். prakash Rajினுடைய வார்த்தைகள் சொல்லி நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாகவே அவர் பிரதமர் modi மன்னரிலிருந்து தெய்வ குழந்தை, தெய்வ குழந்தை இல்லை, அவர் டெஸ்ட் டியூப் பேபியாக தான் பிறந்தாரா அப்படின்றத உங்ககிட்ட நான் விட்டுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.